புதுக்கோட்டை மாவட்டம் சங்கமம் விடுதி அடுத்த குருவாண்டான் தெரு பகுதியில் அமைந்துள்ள குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டு சாணம் கலந்துள்ளதாக கூறப்பட்ட புகாரின் அடிப்படையில் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் சுந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுந்தர், இந்த செயலில் ஈடுபட்ட நபர்கள் யார் என கண்டறியப்பட்டிருந்தா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் விவகாரம் இன்னும் அடங்காத நிலையில் தற்போது மீண்டும் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே உள்ள சங்கமம் விடுதியில் அதாவது ஆதிதிராவிடர் மக்கள் மற்றும் மாற்று சமூகத்தினர் பயன்படுத்தும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இன்று காலை ஒரு துர்நாற்றம் வீசிய வகையில் குடிநீர் வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் பார்க்கும்போது மாட்டு சாணம் அதில் கலந்திருந்ததாகவும் கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் அதிகாரிகளிடம் புகார் அளித்ததன் அடிப்படையில் தற்போது கந்தர்வக்கோட்டை தாசில்தார் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் தற்போது அந்த கிராமத்திலிருந்து தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் அந்த குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து குடிநீரை எடுத்து சோதனைக்கு அனுப்பியுள்ளனர். இந்த சம்பவம் தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே வேங்கைவயல் விவகாரத்தில் இன்னும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியாத நிலையில் தற்போது மீண்டும் கந்தர்வக்கோட்டை பகுதியில் சங்கமம் விடுதியில் மேலும் இது போன்ற சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது எனலாம். இந்த தற்போது இது குறித்து அரசு அதிகாரிகளிடம் கேட்டபோது புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புகாரின் அடிப்படையில் தண்ணீர் மாதிரியை எடுத்து சோதனைக்கு அனுப்பியுள்ளோம். இதனைத் தொடர்ந்து சோதனையில் முடிவுக்கு வந்த பிறகு குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள் என்ற கருத்தையும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த இரண்டு சமூகத்தினர் மட்டுமே அந்த குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் குடிநீரை பயன்படுத்தி வருவதாகவும் இது குறித்து தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருவதாகவும் அந்த அரசு அதிகாரிகள் தற்போது தெரிவித்துள்ளனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.